அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். 26 தேர்தலை நோக்கி சீமானை நகர விடாமல் நடக்கும் சதி வேலைகள், இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மக்களவை தேர்தல் முடிஞ்ச பிறகு தற்போது சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா 26 தேர்தலுக்கு நம்ம தயாராகணும் அப்படின்னு பல்வேறு வேலைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த வாட்டி பொதுக்கூட்டங்கள் எல்லா இடத்துலையுமே நடக்கும்போது மக்களை மகிழ்விக்கிற விதமாகவும் அதற்கு பிறகு நிறைய அரசியல் புரிதலை கொண்டு வரணும் அப்படின்னு பல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சீமான் திட்டம் திட்டிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் சீமான் அவர்களை தடுத்து நிறுத்துறதுக்காக ஒரு பக்கம் ஒரு கூட்டமே பார்த்தீங்கன்னா சதி வேலைகளை செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாஜக இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் திமுக கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் இணைந்து சீமானுடைய பொதுக்கூட்டங்களை நடக்க விடாம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதும், அதற்கு பிறகு ஈரோடு இடைத்தேர்தலின் போது வாக்கு சேகரிக்க சீமான் சென்றிருந்த சாலையில நிர்வாகிகள் மேல தாக்குதல் நடத்தியதும் அப்படின்னு இந்த இடத்துல ஆரம்பிச்சு அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பல இடங்களை பார்த்தீங்கன்னா திமுகவுடைய குண்டர்கள் நேரடியாகவே நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் மேல தாக்குதலை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. மீண்டும் இந்த ஒரு விஷயத்தை தான் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. பொதுக்கூட்டங்கள் வந்தாலே இனிமே அதுக்குள்ள திமுக நிர்வாகிகளையும் குண்டர்களையும் அனுப்பி பொதுக்கூட்டமே நடத்த விடாம பண்ணணும் அப்படின்றத இவங்க பண்ணிருக்கக்கூடிய சதி வேலையாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக என்ன ஒரு சட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னா, இனிமே தமிழ்நாட்டில் எந்த ஒரு போராட்டம் நடந்தாலுமே அந்த போராட்டத்திற்கு சீமான் நிச்சயமாக கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்றதும், அதற்கு பிறகு நாம் தமிழ் கட்சியிலிருந்து ஏதாவது போராட்டம் நடத்தினாங்க அப்படின்னா நிச்சயமாக சீமான் அவர்கள் மேல ஏகப்பட்ட வழக்கை போட்டு அவரை உள்ள தள்ளுற தவிர எங்களுக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு ஒரு பெரிய மிரட்டலை தான் பார்த்தீங்கன்னா தற்போது திமுக கட்சி சீமானுடைய வீட்டிற்கே நேரடியாக அனுப்பி வச்சிருக்காங்க. காவலர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய வீட்டிற்கு சென்று இந்த ஒரு விஷயத்தை எச்சரிக்கையாக சொன்னது மட்டும் இல்லாம போராட்டங்கள் நடத்தாமல் இருக்கிறது தான் உங்க கட்சிக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு ஒரு மிரட்டலையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் தற்போது இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்குமே போராடுறாங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாத்துக்குமே சீமான் தான் காரணம் அப்படின்றத எல்லாத்துக்குமே சீமான் தான் காரணம் அப்படின்னு திமுக நினைக்கக்கூடிய ஒரு காரணம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீமானை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்னாலே போராடக்கூடிய கட்சி அப்படின்னும் ஒரு புரட்சிகர கட்சி அப்படின்னும் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியிடமிருந்து பிரிக்கவே நினைக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க போராட்டங்கள் நடத்தாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் தமிழர் கட்சி மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த களத்தில் நேரடியாக சீமான் வருவார், நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை பறிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா தற்போது திமுக கட்சி பண்ண போறாங்க. ஏன்னா மக்களுக்காக சீமான் சென்று அவருடைய குரலை கொடுக்கல அப்படின்னாலே காலப்போக்கில் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சீமானை மறந்துடுவாங்க அப்படின்ற ஒரு கேவலமான சிந்தனையில தான் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு முடிவு எடுக்க போறாங்க திமுக கட்சி. இந்த ஒரு விஷயம் சீமானுடைய வீட்டிற்கே மிரட்டலாக போயிருந்தாலும் இந்த அபிஷியலாக பார்த்தீங்கன்னா வெளிவராம தான் இருந்துட்டு இருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி மிரட்டல்களுக்கு சீமான் பயப்பட மாட்டாரு, நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளையும் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்க சூழ்நிலையில சீமான் இந்த ஒரு விஷயத்தை எப்படி கையாள போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.